இந்தியா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு எதிராக 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் இந்தியாவில் வைத்து ஏற்கனவே நடைபெற்று வந்தது. அந்த தொடர் இன்றைய தினம் முடிவுக்கும் வந்துவிட்டது. இந்த 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஏற்கனவே முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து இரண்டாவது டெஸ்ட் போட்டி கடந்த சில நாட்களுக்கு முன்பு டெல்லியில் வைத்து தொடங்கியது. இந்த போட்டி தொடங்கிய போது முதல் போட்டியைப் போலவே இந்த போட்டியிலும் இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்றுவிடும் என்றுதான் பலரும் நினைத்தனர். ஏனென்றால் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெறும் 3 நாட்களுக்கு உள்ளாகவே வெஸ்ட் இண்டீஸ் அணியை எளிதாக வீழ்த்தியிருந்தது. ஆனால் இந்திய கேப்டன் சுப்மன் கில் செய்த ஒரு தவறால் இந்திய அணி இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியை வெல்வதற்கு கிட்டத்தட்ட 5 நாட்கள் எடுத்துக்கொண்டது. ஆமாங்க, இந்த போட்டியில் என்ன நடந்தது என்று பார்த்தால், டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் மட்டும் 518 ரன்கள் வரை எடுத்து டிக்ளேர் செய்திருந்தது. முதல் நாள் ஆட்டம் முழுவதும் பேட்டிங் செய்து அதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாள் ஆட்டத்திலும் பாதி வரை விளையாடி இரண்டாவது நாள் ஆட்டத்தில் முதல் இன்னிங்ஸை டிக்ளேர் செய்திருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய வெஸ்ட் இண்டீஸ் அணியை இந்திய அணி வெறும் 248 ரன்களில் ஆல் அவுட் செய்தது. இதன் காரணமாக இந்திய அணி முதல் இன்னிங்ஸின் முடிவில் 270 ரன்கள் முன்னிலையில் இருந்தது. ஆகவே இந்த சமயத்தில் இந்திய அணி வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு ஃபாலோ ஆனை கொடுத்து தொடர்ந்து பேட்டிங் செய்ய வைக்க வேண்டுமா, அல்லது இந்திய அணி இப்போது பேட்டிங் செய்துவிட்டு அதன் பிறகு வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய அனுமதிக்க வேண்டுமா என்ற முடிவை இந்திய அணி எடுக்க வேண்டும். இந்த இடத்தில்தான் இந்திய அணி பேட்டிங் செய்யாமல் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு ஃபாலோ ஆனை கொடுத்து இரண்டாவது இன்னிங்ஸில் தொடர்ந்து வெஸ்ட் இண்டீஸ் அணியை பேட்டிங் செய்ய வைத்தது இந்திய அணி. அதாவது இந்த ஒரு முடிவை இந்திய கேப்டன் தான் எடுக்க வேண்டும். ஆகவே இந்த ஒரு முடிவை எடுத்தது சுப்மன் கில் தான். இந்த முடிவுதான் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகவும் மாறியது. அதற்கு காரணம், ஏற்கனவே முதல் இன்னிங்ஸ் முழுக்க தொடர்ச்சியாக பந்து வீசிய இந்திய பவுலர்கள் மிகவும் சோர்வாக இருந்தனர். ஆக இந்த தருணத்தில் தொடர்ச்சியாக இரண்டாவது இன்னிங்ஸிலும் பவுலர்களை பந்து வீச வைப்பது என்பது மிக மிக கடினமான செயல். இதற்கு பதிலாக ஃபாலோ ஆனை கொடுக்காமல் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணியே பேட்டிங் செய்ய களமிறங்கி ஒரு 150-200 ரன்கள் எடுத்து டார்கெட்டாக கிட்டத்தட்ட 500 ரன்கள் என்ற நிலைமையில் இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் டிக்ளேர் செய்திருந்தால் இந்திய அணி பவுலர்களுக்கும் ஓய்வு என்பது கிடைத்திருக்கும். அதேபோல மூன்றாவது நாள் முடிவில்தான் இந்த ஒரு சம்பவமும் நடந்திருக்கும். அப்படி பார்த்தால் மூன்றாவது நாள் மாலை முதல் நான்காவது நாள் காலை வரை இந்திய பவுலர்களுக்கு ஓய்வும் கிடைத்திருக்கும். அதன் பிறகு இந்திய அணி பவுலர்கள் இரண்டாவது இன்னிங்ஸில் பந்து வீச களமிறங்கியிருந்தால் முழு புத்துணர்ச்சியோடு பந்து வீசி வெஸ்ட் இண்டீஸ் அணியை இரண்டாவது இன்னிங்ஸிலும் கிட்டத்தட்ட 200 ரன்களுக்கு உள்ளாகவே ஆல் அவுட் ஆக்கி இருக்க முடியும்.
ஆனால் இந்த இடத்தில் இரண்டாவது இன்னிங்ஸில் வெஸ்ட் இண்டீஸ் அணியை பேட்டிங் செய்ய சொல்லி ஃபாலோ ஆனை கொடுத்த இந்திய கேப்டனின் இந்த செயலால் இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய வெஸ்ட் இண்டீஸ் அணியில் சாய் ஹோப் மற்றும் ஜான் கேம்பல் என்ற இரண்டு பேட்ஸ்மேன்களும் சதம் அடித்து சாதனை படைக்க, இதனால் இந்த இரண்டாவது இன்னிங்ஸில் 390 ரன்கள் வரை எடுத்துவிட்டு தான் வெஸ்ட் இண்டீஸ் அணி ஆல் அவுட் ஆனது. இந்த அளவுக்கு வெஸ்ட் இண்டீஸ் பேட்ஸ்மேன்கள் சிறப்பாக விளையாடுவதற்கு காரணமே இந்திய பவுலர்களின் சோர்வான பந்து வீச்சு தான். அதுவும் இந்த போட்டி இந்தியாவில் டெல்லியில் வைத்து நடைபெறுவதால் வெயிலின் தாக்கம் என்பது மிகவும் அதிகம். இதனால் பந்து வீசும் வீரர்களுக்கு சோர்வு என்பது விரைவாகவே வந்துவிடும். இதுவே குளிர் அதிகமாக இருக்கும் நாடுகளில் இந்த ஒரு முடிவை இந்திய அணி எடுத்திருந்தால், அதாவது ஃபாலோ ஆன் முடிவை இந்திய அணி எடுத்திருந்தால் கண்டிப்பாக இந்திய அணி இந்த போட்டியில் மூன்றாவது நாளிலேயே வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் வெயில் அதிகமாக இருக்கும் டெல்லி போன்ற மைதானங்களில் விளையாடும் போது இந்த ஒரு முடிவை எடுத்திருப்பது இந்திய அணிக்கு பாதகமாக மாறிவிட்டது. என்னதான் இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட இந்த போட்டி ஐந்தாவது நாளான இன்றைய தினத்தில்தான் முடிவடைந்தது. ஏனென்றால் இரண்டாவது இன்னிங்ஸில் 390 ரன்களை எடுத்த வெஸ்ட் இண்டீஸ் அணி இந்திய அணிக்கு டார்கெட்டாக 120 ரன்களை வைத்துவிட்டது. அதாவது 120 ரன்களுக்கும் மேலாக. இதன் காரணமாக இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கி 3 விக்கெட்டுகளை இழந்து இன்றைய தினம் வெற்றியை ருசித்தது. அது மட்டுமில்லாமல் இந்திய அணி ஃபாலோ ஆனை கொடுத்து கடந்த 13 வருடங்களாக இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கியதே கிடையாதுங்க. அந்தளவுக்கு ஃபாலோ ஆனை துல்லியமாக கொடுத்து வந்தது இந்திய அணி. இந்திய அணி ஃபாலோ ஆன் கொடுக்கிறது என்றால் கண்டிப்பாக அந்த போட்டியில் இன்னிங்ஸ் வெற்றியை இந்திய அணி கட்டாயம் பெற்றுவிடும். அதாவது இரண்டாவதாக பேட்டிங் செய்ய இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் களமிறங்கவே களமிறங்காது. இதுதான் கடந்த 13 வருட வரலாறாகவும் இந்திய அணி வரலாற்றில் இருந்து வந்தது. ஆனால் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இந்த ஒரு டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி ஃபாலோ ஆனை கொடுத்த பிறகும் மீண்டும் பேட்டிங் செய்ய களமிறங்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுவிட்டது. இதன் காரணமாக கடந்த 13 வருடங்களாக காத்து வைத்திருந்த அந்த ஒரு உலக சாதனை இன்றோடு முடிவிற்கும் வந்துவிட்டது. அது மட்டுமில்லாமல் வெஸ்ட் இண்டீஸ் அணி இதற்கு முன்பு கத்துக்குட்டி அணியான நேபாள் அணியிடம் கூட தொடர்ச்சியான தோல்விகளை அடைந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு சுலபமான அணிக்கு எதிராக டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெறுவதற்கு கிட்டத்தட்ட இந்திய அணி 5 நாட்கள் எடுத்துக்கொண்டது என்பதுதான் இந்திய அணிக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் வெஸ்ட் இண்டீஸ் அணி வீரர்களையும் இந்த இடத்தில் பாராட்டியே ஆகணுங்க.
இந்திய அணிக்கு எதிராக, அதுவும் இந்திய மண்ணில் நடைபெறும் ஒரு போட்டியில் இந்தளவுக்கு இந்திய அணிக்கு சவால் அளிக்கக்கூடிய விதத்தில் விளையாடியிருக்கும் வெஸ்ட் இண்டீஸ் அணியை கண்டிப்பாக பாராட்டியே ஆக வேண்டும். மேலும் இந்த விஷயத்தை புரிந்து கொண்ட இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்று வெற்றி கோப்பையை வாங்கி கொண்டாடும் போது வெஸ்ட் இண்டீஸ் வீரர்களையும் அழைத்து அவர்கள் கையிலும் வெற்றி கோப்பையை கொடுத்து கொண்டாடி மகிழ்ந்த அந்த ஒரு தருணம் இந்த ஒட்டுமொத்த cricket உலகையும் வியக்க வைத்தது. ஏனென்றால் cricket வரலாற்றில் இதுவரை இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதே கிடையாது. ஏனென்றால் cricket வரலாற்றில் ஒரு தொடரில் வெற்றி பெற்ற அணி எதிரணியை கூப்பிட்டு வெற்றி கோப்பையை கொடுத்து இரு அணிகளும் சேர்ந்து அந்த வெற்றியை கொண்டாடுவது என்பது மிக மிக அரிதுதான். ஏன் அரிது என்று சொல்கிறேன் என்றால், அதுவும் இதற்கு முன்பு நம்முடைய இந்திய அணிதான் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக இப்படி ஒரு சம்பவத்தை செய்திருந்தது. அதற்கு பிறகு இப்போது மீண்டும் இந்திய அணி அப்படி ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறது. இதை தவிர்த்து பார்த்தால் இது போன்ற ஒரு சம்பவத்தை இந்திய அணியை தவிர மற்ற எந்த ஒரு சர்வதேச அணியும் இதுவரை செய்ததே கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இந்திய அணியின் இந்த ஒரு செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. அதே சமயம் இந்த ஒரு வெற்றியால் டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்திற்கு இந்திய அணி முன்னேறிவிடும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெற்று கிட்டத்தட்ட 62 புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்தில்தான் இன்னமும் இருக்கிறது இந்திய அணி. இந்த தொடர் தொடங்குவதற்கு முன்பு 45 புள்ளிகளோடு இருந்த இந்திய அணி இப்போது கிட்டத்தட்ட 62 புள்ளிகளை தொட்டுவிட்டது. இதுவே இந்திய அணிக்கு மிகப்பெரிய பலமாக மாறியிருக்கிறது. ஆகவே இன்னமும் இந்திய அணிக்கு நிறைய டெஸ்ட் போட்டிகள் இருக்கிறது. அதில் பாதி போட்டிகளில் வெற்றி பெற்றால் கூட இந்திய அணி டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் முதல் இடத்தை கூட பிடித்து இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுவிடும். ஆக கண்டிப்பாக இந்த முறை டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் முதல் இரண்டு இடங்களை பிடித்து இறுதிப் போட்டியில் இந்திய அணி களமிறங்குவது இப்போதே உறுதியாகிவிட்டது. அது மட்டுமில்லாமல் நடந்து முடிந்த இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி இந்தளவுக்கு தாமதமாக வெற்றி பெறுவதற்கு இன்னொரு மிக முக்கிய காரணம் ஒன்றும் இருக்கிறது. அது என்னன்னா, ஏற்கனவே வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு ஃபாலோ ஆனை கொடுத்து சோர்வாக இருக்கும் இந்திய பவுலர்களை மீண்டும் பந்து வீச வைத்தது இந்திய கேப்டன் செய்த தவறான முடிவு என்ற விமர்சனம் இருந்து வரும் நிலையில் இதே அணியில் நிதிஷ்குமார் ரெட்டியும் இருக்கிறார். இவர் ஒரு ஆல்ரவுண்டர் ஆவார். இவர் சிறப்பாக பந்து வீசக்கூடியவர். அப்படி இருக்கும்போது இவர் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஒரு ஓவர் கூட வீசவில்லை. அதுவும் கடந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இவர் 4 ஓவர்களை வீசியிருந்தார். அப்படி இருக்கும்போது இவரை எதற்காக பந்து வீச்சாளராக இரண்டாவது டெஸ்டில் பயன்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் எழுந்துள்ளது.
ஏற்கனவே அனைத்து பவுலர்களும் சோர்வாக இருக்கும் நேரத்தில் கூட இவரை எதற்காக பயன்படுத்தவில்லை என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. ஆக மொத்தம் என்னதான் இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்று இந்த தொடரை 2-0 என்ற கணக்கில் இந்திய அணி வெற்றி பெற்றாலும் இந்த ஒரு வெற்றி என்பது இந்திய கேப்டன் சுப்மன் கில் கொண்டாடக்கூடிய வெற்றியாக அமையவில்லை. இந்த டெஸ்டிலிருந்து நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த ஒரு நிலைமைதான் இந்திய கேப்டனுக்கு ஏற்பட்டுள்ளது போல தெரிகிறது. மேலும் இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான cricket தொடர் என்பது ரசிகர்களுக்கு சரியான தீனியாக அமையவில்லை என்ற குற்றச்சாட்டும் இருந்தது. ஏனென்றால் இந்த போட்டியில் எப்படியும் இந்திய அணிதான் ஜெயிக்கும் என்று அனைவருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த போட்டியில் சுவாரஸ்யம் இல்லை என்றுதான் பலரும் நினைத்தனர். அப்படித்தான் இந்த இரண்டு போட்டிகளுமே நடைபெற்றது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் இந்த போட்டியின் ஒட்டுமொத்த சுவாரஸ்யத்தையும் கூட்டிவிட்டது. அது என்னன்னா, நம்முடைய தமிழக வீரர் சாய் சுதர்சன் வெஸ்ட் இண்டீஸ் பேட்ஸ்மேனுக்கு மிக மிக அருகில் நின்று கொண்டு வெஸ்ட் இண்டீஸ் பேட்ஸ்மேன் அடித்த அதிவேக பந்து ஒன்றை லாவகமாக கேட்ச் பிடித்து ஒட்டுமொத்த உலகத்தையுமே அதிர்ச்சியடைய வைத்தார். ஏனென்றால் இந்தளவுக்கு அதிவேகமாக அடிக்கப்பட்ட பந்தை கேட்ச் பிடித்த முதல் வீரர் இவர்தான் என்று கூட சொல்லிவிடலாம். அந்தளவுக்கு அதிவேக பந்தை பேட்ஸ்மேனுக்கு அருகில் நின்று கேட்ச் பிடித்து அசத்தி இருந்தார் சாய் சுதர்சன். ஒருவேளை இவர் மட்டும் அந்த இடத்தில் நிற்கவில்லை என்றால் அந்த பந்து அதிவேகமாக சிக்ஸருக்கு கூட சென்றிருக்கும். ஆக அப்படிப்பட்ட ஒரு பந்தை பேட்ஸ்மேனுக்கும் ஃபீல்டருக்கும் வெறும் 5 முதல் 10 மீட்டர் இடைவெளியில் நின்று கொண்டு கேட்ச் பிடிப்பது என்பதெல்லாம் கிட்டத்தட்ட சாத்தியமே கிடையாதுங்க. ஆகவே அப்படி ஒரு சரித்திர சாதனை கேட்ச் ஒன்றை பிடித்து இந்த போட்டிக்கு சுவாரஸ்யத்தை உருவாக்கி கொடுத்தவர் நம்முடைய தமிழக வீரர் சாய் சுதர்சன் தான்.